குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட திமுக ஐந்தாவது வார்டில் கடந்த இரண்டரை ஆண்டுகள் முடிந்தும் நகராட்சியின் சார்பில் இதுவரை நிதி ஒதுக்கி அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்று கிராம மக்கள் புகார் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் முப்பது வார்டுகள் உள்ளன. குறிப்பாக ஐந்தாவது வார்டு சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் சுமார் தொள்ளாயிரத்து அறுபதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக இந்த பகுதிக்கு எந்த ஒரு நிதியும் நகராட்சியின் சார்பாக ஒதுக்கீடு செய்யவில்லை எனவும் அடிப்படை வசதிகள் எதுவும் மேம்படுத்தாமல் உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். குறிப்பாக கழிவுநீர் கால்வாய், நடைபாதை, கழிப்பிடம், தெருவிளக்கு, தடுப்புச்சுவர் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் இதுநாள் வரையிலும் சீரமைக்காமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஊர் தலைவர் கருணாகரன் தெரிவிக்கையில், நகராட்சியில் உள்ள பிற வார்டுகளுக்கு பணிகள் நடைபெற்று வருவதாகவும், குறிப்பாக அதிமுக வார்டான அட்டடி பகுதியில் மட்டுமே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேல் பணிகள் நடந்து வருவதாகவும், ஒரு சில திமுக கவுன்சிலர்களுக்கு கூட பாரபட்சம் காட்டுவதாகவும், இதனால் பணிகள் எதுவும் நடைபெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும், இந்த பகுதியில் அதிகமான திமுக வாக்குகள் பெற்றும் எந்த வளர்ச்சிப் பணிகளும் செய்யாதது கிராம மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். இதுகுறித்து வார்டு கவுன்சிலர் ஜெகநாதன் தெரிவிக்கையில், தங்கள் வார்டில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை எளிய மக்கள் அதிகம் வசிப்பதாகவும், இந்த பகுதிக்கு அடிப்படை வசதியை செய்து தர நகராட்சி கூட்டத்தில் பலமுறை குரல் கொடுத்தும் பயனில்லை. இதனால் கிராம மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளதாக வரும் கூட்டத்தில் ராஜினாமா கடிதம் கொடுக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.